ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ஜனவரி இருபதாம் தேதிக்கு பிறகு இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரியான கிரக நிலை, கிரக மாற்றம் எல்லாம் அமைஞ்சிருக்கணும் கூடவே பார்க்கலாம்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பார்த்து பயன்பெறுங்க. மீனம் ராசியில பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தை கொண்ட ராசியை தாங்க அமைஞ்சிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில வந்து ராகு இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல வந்து குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தா சந்திரன் இருக்கிறாருங்க. கூடவே செவ்வாய் பகவான் வந்து வக்கர நிலையில இருக்கிறாரு. களத்திர ஸ்தானத்துல வந்து கேது இருக்கிறாரு. அடுத்ததா பாக்கியஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல வந்து சூரியனும், லாபஸ்தானத்துல வந்து சுக்கிர பகவானும் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை தான் அமைஞ்சிருக்குது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தா ஒன்று ஒன்று அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினாலு ஒன்று அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல இருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று அன்னைக்கு வந்து பஞ்சமஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இருபத்தெட்டு ஒன்று அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் ராசிக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த டைம் வந்து இந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மீனம் ராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தா விடாமுயற்சி தாங்க உங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை வந்து பெற்றுத்தரப்போகுது. இந்த மாதத்துல தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையை நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான யோசனை நிறுவனத்துக்கு நீங்கள் கொடுக்கறதுனால பாராட்டுலாம் கிடைக்குங்க. அது கூடவே பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. மீன ராசிக்காரங்க வந்து வணிகத்தை தொடங்குறீங்க அப்படின்னா அது வந்து சாதகமான சூழ்நிலையெல்லாம் இப்போ இருக்குதுங்க. வெற்றிகரமாக நீங்கள் நடத்த முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்ட்னர்ஷிப் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கிற மீனராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இந்த டைம் வந்து கணிசமான லாபம் எல்லாமே எதிர்பார்க்கலாங்க. இதுவே காதல் விஷயத்துல இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரங்களா இருந்ததுன்னா இந்த டைம் வந்து ஒரு நல்ல டைம்னே சொல்லாங்க. நீங்க வீட்டில் போய் உங்க காதலை சொன்னீங்கன்னா அப்படின்னா கூட அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. திருமணமான தம்பதிகளா இருந்தீங்கன்னா பல்வேறு இடத்துக்கு வந்து நீங்க வெளியில போயிட்டு ரொம்பவே மகிழ்ச்சியா இருப்பீங்க. அந்த அனுபவத்தை வந்து நீங்க நினைவுக்கு வச்சுக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த நேரத்துல வந்து உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து ரொம்பவே வலுவா இருக்குங்க. இது வந்து ஒரு சிலருக்கு தான். நிதி ரீதியா பாத்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. நம்பிக்கைக்குரிய முதலீடு நீங்க செய்யலாங்க.
ஆனாலுமே கூட நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ விரிவாக பார்க்கலாங்க.
மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து வருஷத்தோட ஆரம்பங்க அப்படிங்கிறதுனால எங்களுக்கு எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு கேட்பீங்க.
நல்லது சொல்ல நினைச்சாலுமே கூட உங்களுக்கு சிக்கல்கள் இருக்குதுங்க. அதையும் சேர்த்து தான் நான் சொல்ல போறேன். ஏன்னா ராசிநாதன் வந்து மூணாம் இடத்துல வக்கரகதியில இருக்கிறாருங்க. பொதுவா ஒரு கிரகம் வந்து மூணாம் இடத்துல மறையிறதே தப்பு. அதுவும் எதிரி வீட்டுல போய் மறைஞ்சு இருக்கிறாருங்க. இது பத்தாததுக்கு அவரு வக்கரமா வேற இருக்கிறாரு. அதனால குதிர்க்க எண்ணங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க. தேவையில்லாத பேச்சால உங்களுக்கு எதிரிகளை வந்து நீங்களே உருவாக்கி கொள்ற வாய்ப்பு கூட இருக்குது. நீங்க கேட்கலாம், ஏழாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு, அதனால எங்களுக்கு நல்ல ஆன்மீக நண்பர்கள்லாம் அமைய மாட்டாங்களான்னு. அதெல்லாம் நிச்சயமா அமைவாங்க. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க, யாரை ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கணுமோ அவங்கள விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்துல வந்து ஈடுபடுவீங்க. உங்களோட நீண்ட நாள் தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கத்தான் இது எல்லாமே பண்றீங்க. என்னைக்குமே வந்து நல்ல நண்பர்கள் அமைஞ்சாதாங்க எல்லாமே நல்லாவே அமையும்.
இதுல பத்தாவதுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்துல வக்கரகதியில இருக்கிறாருங்க. ஒரு கிரகம் நீச்சமா இருக்கிறதுனால கெடுதலை ஏற்படுத்தும். உறவுகளால கெடுதல் ஏற்படுத்துகின்ற தடுமாற்றங்கள் ஏற்படுத்துற நேரமா தாங்க இது அமைஞ்சிருக்குது.
நீங்க பேசுற வார்த்தை தாங்க உங்களுக்கு பிரச்சனையே. உங்களுக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியலங்க. அதாவது இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தாங்க. ஆனா நீங்க வந்து இப்ப பேசுற பேச்சு எல்லாமே எதை எப்ப பேசணும்னு தெரியாம எங்க வேணாலும் பேசி வச்சுட்டு அதுல வந்து பிரச்சனையை வந்து இழுத்துட்டு வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. எதிரிகளை வந்து நீங்களே உருவாக்கிக்கிறீங்க. தொழில் ரீதியான எதிரிகள், வேலை ரீதியான எதிரிகள், கணவன் மனைவி உறவுல வந்து தேவையில்லாத மனஸ்தாபங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருக்குதுங்க. கூடவே குடும்பத்துல வந்து உங்களுக்கும் உங்களோட அம்மாவுக்கும் வந்து ஏதாவது பிரச்சனையெல்லாம் வரலாங்க. இன்ஃபேக்ட் இந்த மாசத்துல வந்து உங்க அம்மா கிட்ட நீங்க திட்டு வாங்குற அளவுக்கான சூழ்நிலை கூட வரும். அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல தாங்க இதெல்லாமே. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி வந்து நாலாம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு சுக குறைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. உடம்புல வந்து சில பிரச்சனைகள் எல்லாம் வரலாம். உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாகுங்க. வயிறு கோளாறு, அஜீரண கோளாறு இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டான சூழ்நிலை எல்லாமே இருக்குதுங்க. அதனால வெளியில வந்து நீங்க உணவு சாப்பிட்றதை தவிர்த்துக்கிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய காய்கறி, பழங்கள் இப்படின்னு ஹெல்த்தியா சாப்பிடுங்க. சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாகவும் எடுத்துக்கோங்க. அதே சமயத்துல இந்த மாச கடைசியில வந்து அதாவது ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி உங்களுடைய எட்டாம் வீட்டு அதிபதி வந்து அஷ்டமாதிபதியான சுக்கிரன் உச்சமாகறதுனால உங்களுக்கு வந்து தொல்லைகள் ஏற்படுற வாய்ப்பு கூட இருக்குதுங்க.
இது நாள் வரைக்கும் வாய்ப்பேச்சா இருந்தது இப்போ வந்து செயல் மூலமா ஏதாவது தொந்தரவெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனா குரு பகவான் மட்டும்தாங்க உங்களுக்கு சாதகமா செய்யக்கூடிய வகையில இருக்கிறாரு. அதனால கௌரவ குறைச்சல் எதுவுமே ஏற்படாதுங்க. ஏன்னா ஜனவரி பதினாலாம் தேதி வந்து சூரியன் வக்கர குருவோட பார்வையில வரதுனால அரசாங்க வகையில உங்களுக்கு கெடுதல்கள் எதுவும் வராதுங்க.
யாராலையும் பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா தான் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. அவங்க கிட்ட அனாவசியமா பேசுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க பேசினாலே பிரச்சனைகள் வருங்க. அதனால ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சனி வந்து விரயஸ்தானத்துல இருக்கிறாருங்க. உங்களுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க வந்து செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. தூக்கம் கெடக்கூடிய சூழ்நிலை கூட வருங்க. வேலை விஷயமா எதிரிகள் இல்லைன்னா காம்படிட்டர்ஸ் மூலியமா கூட இருக்குங்க.
கூடவே உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க காரணமாகவும் தாயோட ஆரோக்கியம் இல்லைன்னா அவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை இது மூலியமா கூட உங்களுக்கு வந்து தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாவே இருக்குதுங்க. இந்த மீன ராசியில பிறந்தவங்களோட பையன் நல்லா இருப்பாங்களானோ இல்லைன்னா பொண்ணு நல்லா இருப்பாங்களானோ சில பேருக்கு வந்து யோசனை வருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் வீட்டு அதிபதியான சந்திரன் வந்து இந்த மாசம் ஆரம்பத்துல உங்களுடைய தசமஸ்தானத்துல இருந்து தன்னோட பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாருங்க. அதனால சூரியன் சந்திரன் சேர்க்கை வந்து நடைபெற போகுது. இது வந்து எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னா அமாவாசை திதியிலிருந்தே இதை ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த மாசத்தோட ஆரம்பத்துல இருந்தே அமாவாசை திதி வந்து ஆரம்பிச்சது. அதுல இருந்து ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து பிரதமை ஆரம்பிச்சது இல்லைங்களா, அதுல இருந்து இது வந்து ஆரம்பிச்சிடுச்சு. அதனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா குழந்தைகள் வந்து நல்ல வளர்ச்சி அடைவாங்க. அதனால குழந்தைகளை பத்தி எந்த ஒரு கவலையுமே வேணாங்க. வியாபாரத்திலையும் பெருசா நஷ்டம் ஏற்படுற வாய்ப்பு வந்து இல்லைங்க. ஆனா நிலம் சார்ந்த வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா அதுல தாங்க உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட் செய்யறவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு, இல்லை நிலம் சார்ந்த ஏதாவது ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே வந்து அனாவசிய அலைச்சலையும் பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த நிலம் சார்ந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மீனம் ராசிக்காரங்களான நீங்க வந்து யார்கிட்ட பேசினாலுமே எரிஞ்சு விழுந்து தாங்க பேசுவீங்க. அது வந்து இந்த மாசம் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலதான் இதெல்லாம் நடக்க போகுது. அதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபம்லாம் இல்லைங்க, உங்க உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ண உபாதைகள் காரணமா தாங்க. அதனால டாக்டரை போய் பாருங்க. கரெக்டா டேப்லெட்லாம் சாப்பிட்றது நல்லதுங்க. சில பேருக்கு வந்து இந்த டைம்ல ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க.
இந்த மீன ராசிக்காரங்க வந்து இளம் தம்பதிகளா இருக்கக்கூடிய பட்சத்துல குழந்தைகளுக்காக ஏக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா மருத்துவ ரீதியா உதவிகள் மூலமா தாங்க உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ரொம்ப நாளா குழந்தை இல்லாத மீன ராசிக்காரங்க கூட இப்போ மருத்துவ மூலியமா நீங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் அடையிற வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்குதுங்க. நீங்க வியாபாரிகளா இருக்கக்கூடிய பட்சத்துல வியாபாரத்துல ஏதாவது முதலீடுகள் செஞ்சு வியாபாரத்தை அதிகப்படுத்த முடியுமா இல்ல லாபத்தை வந்து பெற முடியுமா அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் இப்ப இருக்கக்கூடிய லாபத்தை வந்து நீங்க மெயின்டைன் பண்றதே பெரிய கஷ்டங்க. அதனால இப்ப வந்து பணத்தை வந்து வியாபாரத்தை இன்வெஸ்ட் பண்ண நினைக்காதீங்க, அது வந்து நஷ்டம் தான் ஆகும். கூடவே இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க கேம்பிளிங்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பணத்தை வந்து போடாதீங்க, அது வந்து திரும்ப கிடைக்காது. மற்றவங்களோட பணத்தை வந்து நீங்க கையில வச்சுக்கிட்டு அதை பொறுப்பேற்றுக்கிறீங்க அப்படின்னா அதுல கூட கவனமா இருந்துக்கோங்க. மீடியா, கலைத்துறை, அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே இந்த ஜனவரி இருபத்தாம் தேதிக்கு மேல செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. பெரிய மனிதர்களோட தொடர்பு மூலியமா நல்லது நடக்கும், உதவிகள்லாம் கிடைக்குங்க. இன்ஃபேக்ட் அவங்களே உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. ஆனா அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான உறவுலையும் மாட்டிக்காதீங்க, கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குதுங்க. ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்களா பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த படிக்கிற பிள்ளைகளா இருந்தாலுமே சரி, இல்ல வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலுமே சரிங்க,
எந்த ஒரு விஷயத்துலையும் எது நமக்கு சரி, நல்லது, கெட்டது அப்படின்னு பார்த்து யோசிச்சு அதுக்கப்புறமா செய்யுங்க. சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி காலையில பத்து மணி நாலு நிமிஷத்துல இருந்து ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்குமே மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில வந்து எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருங்க. சந்திரன் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாருங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி அஞ்சாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பின்னோக்கி நகர போறாரு. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய கடந்த கால நட்பால ஏதாவது எதிரிகள் வந்து உருவாகிற வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே குலதெய்வ வழிபாடு தாங்க நல்ல ஒரு நிம்மதியா இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா எதிரிகளை வெல்ல இந்த வருஷம் முழுவதுமே நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா துர்கா சப்தஸ்லோகி. இது வந்து பன்னெண்டு ராசிக்குமே பொருந்துங்க. ஆனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் துர்க்கையை வழிபடுறது மூலியமா வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோடு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.